நகைச்சுவையா அது மாதிரி பேசுறது நகைச்சுவையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதாவது நாங்க எதுவுமே நகைச்சுவையா சொல்ல மாட்டோம். நாங்க எப்பயுமே சீரியஸா தான் நாங்க சொல்லுவோம். நாங்க இது சொன்னதுக்கு பிறகுதான் பல்டி அடிச்சிட்டு இருக்காங்க. இதே அமைச்சர் தான் சமீபத்துல இது பிரம்மாண்டமாக இங்க திட்டங்கள் வர இருக்கிறது இதெல்லாம் சொன்ன அமைச்சர் தான். எங்களுடைய நோக்கம் சென்னையில மிகப்பெரிய ஒரு பசுமை பொது பூங்கா வேண்டும். வேற எங்கேயுமே இடம் இல்லை. இப்ப இருக்கிற பூங்காக்கள் பாத்தீங்கன்னா செம்மொழி பூங்கா அது வெறும் இருபது ஏக்கர்லாம் இருக்குது. தொல்காப்பியர் பூங்கா அது வந்து முன்னூத்தி ஐம்பது ஏக்கர். ஆனா அது வந்து மியாவாக்கி ஃபாரஸ்ட்னு இருக்கு. அது வந்து மக்கள் பயன்பாடு பயன்படுத்த முடியாது. நூறு ஏக்கர்ல சாதாரணமா நூறு ஏக்கர்ல பூங்காக்கள் அமையணும். இது வந்து நாங்க அதுல ஒரு ஐம்பது ஏக்கர் தான் வரும். கோயம்பேடு பேருந்து நிலையத்துல வந்து அங்க கிளாம்பாக்கத்துல மாத்திட்டாங்க. இப்போ ஒரு மாநகர பேருந்து நிலையம் மட்டும்தான் அங்க இருக்குது. அதுவும் வேற இடத்துக்கு மாத்திர திட்டமிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்தா ஒரு முப்பத்தாறாயிரம் முப்பத்தாறு ஏக்கர், அப்புறம் ஒரு பதினாறு ஏக்கர், அப்புறம் ஒரு இருபது ஏக்கர் இருக்குதுல்ல. இது இல்லாமல் கோயம்பேடு காய்கறி சந்தையே நாங்க வந்து அங்க அங்க வேற ஏதாவது இடத்துக்கு மாத்த போறோம்னு சொல்லி திட்டமிட்டு இருக்காங்க. அதுவும் மாத்தக்கூடாது. இந்த இடத்துல எங்களுக்கு கோரிக்கை ஒரு, ஏன்னா டெல்லியில பாத்தீங்கன்னா ஆஹ், லோதி கார்டன்ஸ் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு எண்பது ஏக்கர் தொண்ணூறு ஏக்கர்ல இருக்குது. அஹ் பெங்களூர்ல சிம்ஸ் பார்க்கு, கபன் பார்க்லாம் அதெல்லாம் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர்ல இருக்குது. வெளிநாடுகள்ல அஹ், நியூயார்க்ல சென்ட்ரல் பார்க் எட்நூறு ஏக்கர்ல இருக்கு. ஹைட் பார்க் லண்டன்ல முன்னூத்தி ஐம்பது ஏக்கர்ல இருக்கு. இதெல்லாம் மக்கள் அங்க போய் ரொம்ப அங்க காலையில ஒரு, அஹ், உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி எல்லாம் பிறகு உடல் பருமன், ஒரு கம்யூ நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், தொற்றா நோய்கள் அதிகமா வர்றதுக்கு காரணம் இது போன்ற இடங்கள் கிடையாது. அது அங்க அவசியமானது. வேற எந்த கட்டுமானங்களும் வரக்கூடாது. நீங்க நீங்க உங்களுடைய மால் எல்லாம் தேவையில்லை எங்களுக்கு. மால்லாம் வெறும் பணக்காரங்க தான் பயன்படுத்துறாங்க. அந்த பகுதியில் உள்ள லட்சக்கணக்கான ஏழை மக்கள், நடுத்தர மக்கள்லாம் அந்த பூங்கா பூங்காதான் அமைக்கணும். வேற எதுவுமே வேண்டாம். இல்ல அங்க வேற ஏதாவது வந்தா நாங்க கடுமையான போராட்டம் நடத்துவோம். நாங்க பூங்காக்கள் வர வேண்டும். பூங்கா மட்டும்தான் தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். இது சென்னைக்கு அவசியமானது. நாங்க நான் எதுவுமே நகைச்சுவையா நாங்க சொல்ல மாட்டோம். அவர் அப்படி எடுத்துக்கிட்டாருன்னா அவருடைய இயலாமை.